அனைவருக்கும் வணக்கம். நான் பூபாலன். டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் தலையில் ஏன் முடி இல்லை என்பதற்கான காரணத்தை ஒரு ஆத்திகரிடம் விவாதம் செய்து கொண்டிருந்த போது அவர் சொன்ன கருத்தை தான் நான் இங்கு பதிவிடப் போகின்றேன். அதற்கு முன்பு நம் தலையில் இருக்கும் முடியை முடி என்று சொல்லலாம், அல்லது ரோமம் என்று சொல்லலாம், கேசம் என்று சொல்லலாம், கார் என்று சொல்லலாம், கூந்தல் என்று சொல்லலாம், மயிர் என்று சொல்லலாம். எது எப்படி என்று சொன்னாலும் அதை முடி என்று முறையாக அழைப்பதுதான் சரியாக இருக்கும். ஏனென்றால் நமது உடல் பாகம் முடியோடு முடிவதால் அதனை முடி என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஒரு நிருபர் கலைஞரை பார்த்து, உங்கள் தலையில் முடி இல்லாமல் வழுக்கையாக இருக்கிறதே என்று கேட்டதற்கு கலைஞர் இப்படி சொன்னார். வழுக்கையாக இருக்கும் தேங்காயை இளநீர் என்று அழைக்கின்றீர்கள், என் தலையில் முடி இல்லை என்றால் வயதானதாக சொல்கின்றீர்களே, இது என்ன நியாயம் என்று மறு கேள்வி கேட்கின்றார். இதே முடியை பற்றி கவிஞர் வைரமுத்து அவர்கள், முடியும் புகழும் ஒன்று, ஒன்று நரைத்து போகும் அல்லது உதிர்ந்து போகும், அதனால் இந்த புகழ்ச்சி எப்போதும் நிரந்தரம் இல்லை என்பதை அவர் உணர்த்துகின்றார். கலைஞர் அவர்கள் தன் தலையில் முடி இருந்த காலத்திலும் முடி இழந்த காலத்திலும் அவர் எந்த ஒரு முடிவையும் தள்ளி போட்டது கிடையாது. உடனுக்குடன் அப்போதைக்கு அப்போது நிலைமைக்கு ஏற்ப அதிரடி முடிவுகளையும் அன்பான முடிவுகளையும் சீரான முடிவுகளையும் அடுத்தடுத்து எடுத்து பெயர் பெற்றவர் கலைஞர் அவர்கள். அதனால் முடி அவருக்கு ஒரு முக்கியமான விஷயம் அல்ல. தமிழ்நாட்டின் முதல்வராக 5 முறை முடிசூடியவர்தான் கலைஞர். அவர் முடிசூடாமல் இருந்த காரணத்தை இப்போது பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் தலையில் இருக்கும் முடியை பற்றி இளம் பெண்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை ஒரு குறும்படம்.
Because அவங்க கூட வாழ போறது வந்து நம்ம அவங்க கேரக்டரை வச்சுதான். அவங்க தலைமுடியை வந்து தடவி கொடுத்தோ எண்ணி வச்சுக்கிட்டோ வாழ போறதே கிடையாது நம்ம.
கலைஞர் அவர்கள் தன் இளம் பருவத்தில் தலை நிறைய முடியை வைத்து நடு வகுடு எடுத்து அழகாக சீவி தோளில் துண்டு அணிந்து அதை கையில் மாட்டி அவர் பேசும் தொனியை பார்ப்பதற்கு அத்தனை அற்புதமாக இருக்கும். அதை பற்றி ஜெகத்ரட்சகன் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன சொல்கிறார் என்று பாருங்கள்.
இப்பயும் அழகா தான் இருக்கார். நேரு வகிடு எடுத்து கரலி கர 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 கரன்னு இருக்கும். இந்த துண்டை இப்படி போட்டுன்னு இப்படி இப்படி நின்னு பேசுவார். இப்படி நின்னத்துல அது மாதிரிலாம் ஒரு அழகு பார்க்கவே முடியாது.
கலைஞர் அவர்கள் தன்னுடைய குழந்தை பருவத்தை பற்றியும் மற்றும் சிறு வயது பிராயத்தை பற்றியும் அவர் தன்னுடைய நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் உள்ள விவரங்களை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கலைஞர் அவர்கள் குழந்தையாக இருந்த காலகட்டத்தில் தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர் வீட்டில் திருடர்கள் புகுந்து விட்டார்கள். வீட்டில் புகுந்த திருடர்கள் அங்கிருந்த பண்ட பாத்திரம் அனைத்தும் திருடியதுடன் தனது தாயான அஞ்சுக அம்மையாரின் தாலியையும் பறித்து எடுத்து சென்று விட்டார்கள்.
அந்த நேரத்தில் தொட்டிலில் குழந்தையாக தூங்கிக் கொண்டிருந்த கலைஞர் அன்று மட்டும் அழுது ஓசை செய்திருந்தால் அந்த திருடர்கள் அந்த குழந்தையை கொன்றிருப்பார்கள். கலைஞரின் குடும்பம் பக்தி மார்க்கமான குடும்பம். கலைஞர் அவர்கள் சிறு வயதாக இருக்கும்போது பிரார்த்தனை முடியிறக்குதல் என்ற பெயரில் கலைஞர் தலையில் முடி வளர வேண்டியதுதான். ஏதோ ஒரு கோயிலுக்கு வேண்டுதல் பிரார்த்தனை என்ற பெயரில் மொட்டை அடிக்க வேண்டியதுதான், சந்தனம் பூச வேண்டியதுதான். ஒரு முறை கலைஞர் அவர்களுக்கு கன்னியாகுறிச்சி மாரியம்மன் கோயிலுக்கு முடி இறக்குவதாக பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொண்டார்கள். ஆனால் அந்த நாளில் அந்த கோயிலுக்கு சென்று முடி இறக்க போவதற்கு வசதி இல்லாமல் போய்விட்டது. அதனால் வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் ஒன்று கூடி உள்ளூரிலேயே ஒரு கோயிலில் மொட்டையடித்து அந்த முடியை ஒரு கலயத்தில் சேமித்து வைத்து அந்த கோயிலுக்கு யாராவது சென்றாலோ அல்லது வீட்டில் இருப்பவர்கள் சென்றாலோ காணிக்கையாக செலுத்தி விடலாம், அதுவரை இந்த கலயத்தில் இந்த முடி இருக்கட்டும் என்று வீட்டில் வைத்து விட்டார்கள். இப்போது இரண்டாவது முறையாக அந்த வீட்டுக்கு திருடர்கள் வருகிறார்கள். ஏற்கனவே அவர்கள் பட்ட அனுபவத்தை கொண்டு எந்த பொருளையும் வெளியே வைக்காமல் இருந்ததால் திருடர்கள் தேடி பார்த்து எதுவுமே கிடைக்காத காரணத்தால் அனைவரும் முழித்துக் கொண்டார்கள். இவர்கள் ஓடுகிற வேகத்தில் அந்த கலயத்தை பார்த்திருக்கிறார்கள் திருடர்கள். உண்டியல் கலயம் என்று நினைத்து அதனை எடுத்து சென்று விட்டார்கள். அதனால் அந்த கோயிலுக்கு கலைஞரின் முடியை காணிக்கையாக செலுத்த முடியாமல் போய்விட்டது. இந்த விஷயத்தை அந்த ஆத்திகரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது தெரிவித்த போது அவர் வேகமாக இடைமறித்து, இதனால் தான் அவருக்கு தலையில் முடியில்லாமல் போய்விட்டது. ஒருவேளை கன்னியாகுறிச்சி மாரியம்மனுக்கு அவர் முடியை முறைப்படி காணிக்கை செலுத்தியிருந்தால் அவர் இறக்கும் தருவாய் வரை தலையில் முடியிருந்திருக்கும் என்று அவர் தெரிவித்தார். ஒருவர் தலையில் முடி இருப்பதற்கும் இல்லாமல் போவதற்கும் பரம்பரை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம், உழைப்பு சம்பந்தப்பட்டது இருக்கலாம், உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்டது இருக்கலாம், இன்னும் ஏனைய காரணங்கள் இருக்கலாம். அதை விடுத்துவிட்டு ஒரு கோயிலுக்கு முடியை காணிக்கை செலுத்தாமல் விட்டதற்காக கலைஞர் தலையில் முடி இல்லாமல் போய்விட்டது என்று அந்த ஆத்திகர் கூறுவது ஏற்கக்கூடியது இல்லை என்று நான் நினைக்கின்றேன். மற்ற விஷயங்களை உங்கள் பார்வைக்கே விட்டுவிடுகின்றேன். நன்றி, வணக்கம்.